Hello friends, welcome to my channel. 10ஆம் வகுப்பு இலக்கணத்தில் அகப்பொருள் இலக்கணம். இந்த வீடியோவில் அகப்பொருள் இலக்கணம், இந்த 10ஆவது வகுப்பு இலக்கணத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து லைன் பை லைன் வந்து ஹெட்லைன் வந்து மார்க் பண்ணி படிக்க முடியாது. ஒவ்வொரு லைனையும் தான் படித்தாகணும். வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்களே அதை மட்டும் படித்தா போதும்லாம் நினைக்காதீங்க. பிங்க் கலரில் கொடுத்துருக்கிறது படிக்கணும். அதை விட வந்து எல்லா லைனையும் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே படிக்கிறது ரொம்ப நல்லது. அறிவியல், சமூக அறிவியல்லாம் படிக்கும்பொழுது அதுமாதிரி படிக்க முடியாது. அதுவும் சீக்கிரமாக படிக்கணும்னா எல்லாத்தையும் அந்த அளவுக்கு கவர் பண்ண முடியாது. ஆனால் தமிழை மட்டுமாவது எல்லா லைனையும் எல்லாமே படிக்கிறது நல்லது. எல்லாத்துலேயும் கொஸ்டின் கேட்குறாங்க. வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு இடத்துல இருக்குது, நம்ம அந்த பிங்க் கலர் ஷேர் கொடுத்துருக்காங்க, சரி வெரி இம்பார்ட்டன்ட், நம்ம அந்த மட்டும் படிக்கிறோம். ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற ஒட்டி இருக்கிற லைனே கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் லாஸ்ட்டு எக்ஸாமில் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் நீங்கள் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி நடத்துகிற எக்ஸாமுக்கு வந்து லைன் பை லைன் எல்லா லைனையும் படித்து தான் ஆகணும். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். இயல் 5 அகப்பொருள் இலக்கணம். இந்த லெசன் பொறுக்க இந்த லெசன் வந்து ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து நிறைய ஒன் வேர்டு கேட்பாங்க. கொஞ்சம் மனப்பாடம் பண்ணணும், கொஞ்சம் ஷார்ட்கட்டும் யூஸ் பண்ணி பார்க்கணும். ஷார்ட்கட்ஸ் வந்து அவங்கவுங்க என்ன நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறீங்களோ அந்த மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்கள். வந்து ஷார்ட்கட்லாம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இந்த லெசன் பார்க்கலாம். அகப்பொருள் இலக்கணம். இலக்கிய பாடங்களில் கருத்து எவ்வாறு அமையும் என்பதை பொருள் இலக்கணம் வரையறுக்கிறது. பொருள் இலக்கணம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது. இதை வந்து ஒரு குவாட்டில் கூட கேட்கலாம். இந்த சரியாக சரிங்கிறதெல்லாம் இந்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். பொருள் இலக்கணம் வந்து தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது. இது வந்து அகப்பொருள் புறப்பொருள் என இரண்டு வகைப்படும். ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. தலைவன் தலைவி உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. திணைனா திணை என்பது ஒழுக்கம் எனப்படும். அகத்திணைக்குள் அடங்காத அனைத்துமே புறத்திணையாகும். அகத்திணைகள்லாம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அகத்திணைகளை 7 சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த 7 அகத்திணை சொல்லியிருக்காங்க. அன்பின் ஐந்திணைகள் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாமே அன்பின் ஐந்திணைகள் எனப்படும். இவற்றின் அடிப்படையில் அகப்பாடல்கள் எழுதப்பட்டன. அகப்பாடலுக்குரிய கூறுகள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பனவாகும். அகப்பாடல்கள் கூறுகள் கருப்பொருள், முதற்பொருள் இருக்கணும், கருப்பொருள், அப்புறம் உரிப்பொருள். நிலமும் பொழுதும் முதற்பொருளில் அடங்கும். நிலம், பொழுது, எந்த நிலம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறோம். பொழுது பார்க்கலாம். முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த லெசன்ஸில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீஃபாக பார்த்துக்க வேண்டியதுதான். நிலம்னா எல்லாருக்குமே தெரியும், நிலம் வந்து தமிழர்கள் நிலத்தை வந்து எத்தனை 5 வகையாக பிரித்தார்கள். குறிஞ்சினா மலை, மலை சார்ந்த இடம். முல்லை காடு, காடு சார்ந்த இடம். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். அதே மாதிரி நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடம் சொல்லுவாங்க. இது வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலைன்னா சொல்லியிருக்காங்க. இது 2025 எடிஷன் புக்கு. பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பொழுது வந்து பெரும்பொழுது சிறும்பொழுது என இரண்டு வகைப்படும். பொழுதுனா பெரும்பொழுது சிறுபொழுது. பெரும்பொழுதுனா பெரும்பொழுதுல மொத்தம் 6 கூறுகள் இருக்குது. என்னென்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முது வேநீர் காலம். இது எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கார்காலத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து ஆவணியில் ஆரம்பிச்சிருக்காங்க. கார்காலத்தில் ஆவணியில் ஆரம்பித்து வரிசலாக வருது. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து போட்டு கூட பார்த்துங்க. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் இந்த லைனில் வருது. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. இதை நீங்கள் முன்னாடியே படிச்சிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி படிக்கல அந்த இடத்துல போய் ஸ்ட்ரக் ஆகுதுன்னா நீங்கள் கார்காலத்தில் ஆரம்பிச்சிக்கிங்க. ஆவணியில் ஆரம்பித்து வரிசலாக எழுதிட்டு பார்த்துக்கலாம். அப்படி படிக்கலை தெரியல அந்த மாதிரி இருந்தால் இதேமாரி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்பொழுது சிறு பொழுது. சிறு பொழுதுனா அதுவும் 6 வரும். வந்து காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை இந்த மாதிரி 6 வருது. ஃபஸ்ட்டு என்னது காலை ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் நண்பகல், அதுக்கப்புறம் ஏற்பாடு, அதுக்கப்புறம் மாலை, யாமம், வைகறை. அதே மாதிரி டைம் பார்த்துங்க. காலைனா காலையில் 6 மணிலேருந்து வந்து 10 மணி வரைக்கும். நண்பகல்னா 10 to 2, அதுக்கப்புறம் ஏற்பாடுனா 2 to 6, அதுக்கப்புறம் மாலைனா 2 to 10, யாமம்னா 10 to 2, வைகறைனா 2 to 6. இந்த லைனை ஃபஸ்ட்டு படிச்சிங்க. அதுக்கப்புறம் அந்த டைமை வந்து பார்த்துக்குங்க. வந்து எல் ப்ளஸ் பாடுனா ஏற்பாடு. எல்னா ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம். எல்பாடுனா வந்து ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கும். ஏற்பாடுனா என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்பாடுனா ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கும். இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்காதீங்க, அதுதான் கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. எதையுமே மிஸ் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. வந்து மேலே வந்து நூலாசிரியர்கள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. நூல்கள் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு 5 நூல்கள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த 5வது நூலை எடுத்து போட்டு இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு 3 நூல் நல்லா வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். கடைசி 2 வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகும், அதுதான் கேட்பாங்க. அப்படியே எல்லாத்தையும் படிச்சுக்குங்க. திணையும் பொழுதும். திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பெரும்பொழுது சிறுபொழுது கொடுத்துருக்காங்க. முன்னாடி கொடுத்துருந்தது தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரும் பொழுது சிறு பொழுது.
முதல்ல இந்த டைம் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு முல்லை, மருதம், நெய்தல், பாலை. வந்து குறிஞ்சினா குளிர்காலம், முன்பனிக்காலம். இதோட வந்து பொழுதுனா எப்படின்னா யாமம். வந்து குறிஞ்சி வந்து இது என்னது மலை தான், மலையும் மலை சார்ந்த இடம் தான் குறிஞ்சி. அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க, யாமத்தில் தான் அவங்க வேலை செஞ்சுருப்பாங்க. வந்து முல்லைனா கார்காலம். முல்லையோடது கார்காலம். அது வந்து காடு, காட்டில் வந்து கார்காலம் தான் நல்லாயிருக்கும். அது எப்போ எந்த டைமில் நல்லாயிருக்குன்னா மாலை நேரத்தில் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அந்த இடத்தையும் அதோட மேட்ச் பண்ணி அந்த பொழுது எப்படி இருக்கும், அந்த டைமிங் எப்படி இருக்கும், அதோட மேட்ச் பண்ணி ஒவ்வொன்றுத்தையும் நல்லா படிச்சுக்குங்க. மருதம் நெய்தல் 6 பெரும்பொழுதுக்கும் அது பெஸ்ட்டாக தான் இருக்கும். 6 பெரும்பொழுதுகள் மருதம் நெய்தலுக்கு. அதுக்கப்புறம் வந்து மருதத்துக்கு வந்து காலையில் தான் எல்லாமே செய்கிறாங்க. காலை வைகரைனா வைகரை பொழுதுல செய்கிறாங்க. நெய்தல்னா ஏற்பாடு, கடலில் இருக்கிறவங்க நைட்டு அது மாதிரி ஏற்பாடுங்கிற நேரத்தில் தான் செய்கிறாங்க. வந்து பாலைனா வந்து பாலைவனம். அது வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி 3 காலமும் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. வந்து பாலையில் என்ன செய்வாங்க, அந்த வேட்டையாடுதல் அந்த மாரி தான் வலுவிழந்தது எல்லாமே இருக்கும். வந்து போகிறவங்களாம் அந்த நண்பகலில் தான் அவங்க செய்கிறாங்க. நண்பகலில் அந்த வெயிலாக இருக்கும், அந்த நேரத்தில் போக மாட்டாங்க. அந்த வேட்டையாடுதல் வந்து இந்த மாதிரி செய்கிறதுலாம் நண்பகல். பாலைக்கு வந்து நண்பகல். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது கருப்பொருள். ஒவ்வொரு நிலத்திற்குமே தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, இந்த மாதிரி ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா கருப்பொருள் சொல்கிறாங்க. உருப்பொருள்னா உரிப்பொருள்னா அகப்பாடல்களுக்கு உரிய பொருள் உரிப்பொருள் எனப்படும். முதற் பொருளும் கருப்பொருளும் பாடலின் உரிப்பொருளை மையப்படுத்த உதவுகின்றன. அகப்பாடல்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பொருள் வந்து உரிப்பொருள் எனப்படும். அகப்பாடல்களுக்குரிய பொருள் உரிப்பொருள். முதற் பொருளும் கருப்பொருளும் பாடலின் உரிப்பொருளை மையப்படுத்த உதவுகின்றன. திணை சொல்லியிருக்காங்க. திணை வந்து உரிப்பொருள். வந்து குறிஞ்சி திணையோட உரிப்பொருள் என்னன்னா வந்து காட்டில் மலையில தான் இருப்பாங்க. அது எப்படின்னா எப்போதும் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தலைவனும் தலைவியை காணுதல், காணல், இதில் தான் காணல் போட்டிருக்காங்க. புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை பார்க்கும்போது அது வந்து காத்திருக்கிறது தான் அதுக்கு அவங்களுக்கு எப்போதுமே. தலைவனும் வரவிற்காக தலைவி காத்திருத்தல், காத்து இருக்காங்க, அதை வச்சுக்கோங்க. காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதனாவே ஊழல் தான், ஊழலும் ஊழல் சண்டை தான். தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படும் பிணக்கு, தலைவன் தலைவிக்கு இடையே ஏற்படும் பிணக்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல்னா தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துறாங்க, அதில் காத்திருக்காங்க, இதில் வருந்துறாங்க. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். நெய்தல்ல கடல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அது மாதிரி வேணாலும் மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. நெய்தல்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலைனா தலைவன் தலைவி இடையிலான தற்காலிக பிரிதல், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், பிரிஞ்சு போகிறாங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கும்போது கருப்பொருள். இது வந்து ஒவ்வொரு நிலத்துக்கும் உரிய வந்து தெய்வம் என்ன, மக்கள், உணவு எல்லாமே கேட்டிருக்காங்க. இது வந்து கேட்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல அந்த இடத்தோட மேட்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. முருகன் வந்து தெய்வம் முருகன், குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலைனா கொற்றவை. மக்கள்னா வெற்பன் குறவர் குறத்தியர், தோன்றல் ஆயர் ஆட்சியர், ஊரன் உழவர் உழத்தியர், சேர்ப்பன் பரதர் பரத்தியர், எயினர் எயிற்றியர். இந்த மேலே வந்து ஃபர்ஸ்ட் லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களேன், இது நல்லா பார்த்துங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து குறவன் குறத்தியர் அது ஓகே. மேலே வந்து வெற்பன், தோன்றல், ஊரன், சேர்ப்பன். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதையும் பார்த்துங்க. குறிஞ்சிக்குனா வெற்பன், முல்லைக்குனா தோன்றல், மருதத்துக்குனா ஊரன், நெய்தலுக்குனா சேர்ப்பன். இது மாதிரி பார்த்துங்க. அப்புறம் உணவுன்னு பார்க்கும்போது அந்தந்த இடத்துல அந்தந்த வந்து மலைக்கு என்ன, கடலுக்கு என்ன, வயல்வெளியில் என்ன கிடைக்கும் அதுதான். மலைக்கு மலைநெல் திணையே. அப்புறம் காட்டில் வந்து வரகு சாமை கிடைக்கும், வரகு சாமையெல்லாம் காட்டில் விளையிறது. செந்நெல் வெண்ணெல் இது வயலில். அடுத்தது கடலில் பார்க்கும்போது மீன் உப்புக்கு விற்ற பொருள், பாலைவனத்தில் சூறையாடலால் வரும் பொருள். இது காட்டில் வந்து மலையில் வந்து புலி கரடி சிங்கம்லாம் இருக்கும் மலையில். காட்டில் வந்து முயல், பான், மான், புலி. அப்புறம் வயலில் எருமை, நீர்நாய், கடலில் முதலை, சுறா. பாலைவனத்தில் வலு இழந்த யானை தான் இருக்கும். பூ வந்து மலையில் வந்து குறிஞ்சி காந்தல், காட்டில் வந்து முல்லை தோன்றி, வயலில் வந்து செங்கழுநீர் தாமரை, கடலில் வந்து தாழை நெய்தல், நெய்தலே கொடுத்துருக்காங்க, தாழை நெய்தல். பாலைவனத்தில் குரவம் பாதிரி, குரவம் பாதிரி. மரம் வந்து மலையில் அகில் வேங்கை, காட்டில் கொன்றை காயா, வயலில் காஞ்சி மருதம், கடலில் புன்னை ஞாழல், பாலைவனத்தில் இலுப்பை மாலை, இலுப்பை பாலை. பறவை பார்க்கும்போது மலையில் வந்து கிளி மயில்லாம் வந்து மலையில் இருக்குது. அப்புறம் பார்க்கும்போது காட்டில் வந்து காட்டுக்கோழி மயில், வயலில் நாரை நீர்க்கோழி அன்னம், கடற்காகம் வந்து கடல் நெய்தல். பாலைவனத்தில் பார்க்கும்போது புறா பருந்து, புறா பருந்துலாம் பாலைவனத்தில். ஊர் பார்க்கும்போது சிறுகுடி, பாடி, நெக்ஸ்ட்டு பாடிச்சேரி, அப்புறம் பேரூர் மூதூர், அப்புறம் பட்டினம் பாக்கம் குறும்பு. இது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஊர் பெயர்கள்லாம் பார்க்கும்போது இதை பார்த்துருப்பீங்க, அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து நீர் பார்க்கும்போது வந்து மலையில் வந்து அருவி நீர், சுனை நீர் தான் வந்துட்டுருக்கும். காட்டில் வந்து காட்டாறு, அங்கங்கே காட்டிலேருந்து அந்த ஆறுலாம் வரும்.
மனைக்கிணறு, வயல்வெளியில் மனைக்கிணறு, பொய்கை அதெல்லாமே இருக்கும். மனைக்கிணறு, பொய்கைலாம் இது வந்து மனைக்கிணறை வந்து பாலைவனத்தோட மேட்ச் பண்ணிடாதீங்க. இது வந்து வயல்வெளியில் மணக்கிணறு, பொய்கை. அப்புறம் மணற்கிணறு, மனைக்கிணறு, அடுத்தது மணற்கிணறு. மணற்கிணறுங்கிறது நெய்தலில் வருது. உவர் கழி, வற்றிய சுனை, வற்றிய சுனை கிணறு. பறைன்னு பார்க்கும்போது தொண்டகம், ஏர்கோட்பறை, மணமுழா, நெல்லற்கிணை, மீன் கோட்பறை, துடி. இது வந்து அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே மேட்ச் ஆகுது. அடுத்தது யாழ் பார்க்கும்போது குறிஞ்சி யாழ், முல்லையாழ், மருதையாழ், விளரியாழ், பாலையாழ். விளரியாழ் இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெய்தலுக்கு வர்றது விளரியாழ், குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ், விளரியாழ், பாலையாழ். தொழில் பார்க்கும்போது இது வந்து மலையில் வந்து தேன் எடுப்பாங்க, கிழங்கு அகழ்தல், அப்புறம் காட்டில் வந்து ஏறு தழுவுதல், வந்து நிறை மேய்த்தல். இந்த ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துக்குரிய சிறப்புன்னு பின்னாடி பார்த்துட்டு தான் வருவீங்க. நெல்லரித்தல், களை பறித்தல், மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், வழிப்பறி, நிறை கவர்தல். இதெல்லாமே வந்து இந்த டேப்லெட் காலம் படிக்கும்போது கொஞ்சம் அந்த இடத்தோட தகுந்த மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா நினப்பு இருக்கும். இதை ஒரு 2-3 வாட்டி கேளுங்க, அப்புறம் படிச்சுக்குங்க, வந்து நல்லா மனப்பாடமாகும். வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அங்கே வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.